என் மனதை நான் ஆள கற்றுக்கொள்ள வேண்டும், வேற யாரும் ஆளக்கூடாது. அதனுடைய பொருள் என்னென்னா, 1000 பேர் தூண்டி விடுவான், என்னோடய சுயத்தை தூண்டி தூக்கி பேசுவான், ஒன்றும் சுயத்தை இறக்கி பேசுவான், அவன் ஃப்ராடுன்னுவான், அவன் ஏதோ ஒரு அநீதிக்காரன் துன்மார்க்கன்னு சொல்கிறான், ஃப்ராடுன்னுவான், ஏதோ சொல்லுவான். சரி, இன்னொருத்தன் சொல்லுவான், ஐயா அது தீர்க்கதரிசன தொனி கேட்டோன்னு என் அப்படியே இதுவாகிடுச்சுன்னுவான். சரி, அப்படி இருக்கிறது தான் எனக்கு ஹெல்த்தி. இங்கே இன்முகத்தை காமிச்சிட்டு அங்கேயே நானும் மீசியாக முறுக்கணும்னா அவ்வளோதான். இல்லை, அது வேறு விஷயம் சொல்கிறேன். எப்படா அப்படி சொல்லுவேன் நீ என்ன சொல்லாமா? நீ நான் யார் தெரியுமா? நீ யாராக இருந்தானே. இப்போது அப்புறம் பலிபீடத்துலேருந்து ஆண்டவரே நான் தூளாக இருக்கிறேன், சாம்பலாக இருக்கிறேன், குப்பையாக இருக்கிறேன், நீ நாசமாக தான் போவ அப்படின்னு சூழ்நிலை சொல்லும். கர்த்தர் சொல்ல மாட்டார். சொல்கிறதெல்லாம் இதானே, அவனை மறைக்கிறது. இன்னும் எளிமையானவன் என்ன தீட்டிட்டானா என்னுடைய ஆள் தத்துவத்துக்கு குறைச்சலாக பணத்துலேயோ ஜனத்துலேயோ நான் நேராக போய் அவனை, இன்னும் பெரியவன் என்னை திட்டானா கர்த்தர் பார்த்து கொள்வான்னு போகிறது. செட்டை இது பாருங்கள், என்ன நல்லா சேட்டை பண்ணுற என் மனசு. அப்புறம் பலிபீடத்தில் இருந்து ஆண்டவரே என்னை மன்னித்திரும், மன்னித்திரம்லாம் இல்லை, நான் தூளும் சாம்பலுமாக இருக்கிறேன், உம்மோடு பேச துணிந்தேன். நீ யாரையும் பரிகசிக்கிறேன்னு நினைக்காதீங்கன்னா ஏன் மேட்ரு சொல்கிறேன். இங்கே வந்து தாழ்மையை குறித்து பேசுகிறேன். ஏன்னா ஒன்றுமே இல்லை ஐயா, உனக்கு முன்னாடி நான் ஒன்றுமே இல்லை, அவனுக்கு முன்னாடி நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? மாயக்காரன்லாம் யாரும் இல்லை, நான் தான். இது உண்மை. இது இதிலெல்லாம் வைக்கப்படவே கூடாது. இது உண்மை. இது என்னது? இது எதனா விமர்சனம் கட் பண்ணி போட்டானா நான் பொறுப்பு இல்லை சொல்கிறேன். நான் ஒரு மாயக்காரன்றது என்னது? அவனை பார்த்த முறைக்கிறது. அப்புறம் என்னோட பெரியவன் என்னை திட்டினானா கண்டுக்காம யாரையோ திட்டுற மாதிரி போகிறது. அப்புறம் கர்த்தர்கிட்ட வந்து ஆண்டவரே நான் தூளும் சாம்பலுமாக இருக்கேன். ஆராதனை என்பது ஜென்மத்துக்கு கிடையாது எனக்கு. என் ஆராதனையில் நானே விடுதலை பெறல, அப்புறம் உங்களுக்கு எங்கே இந்த விடுதலை வரும்? இதனால தான் பிரச்சனையாயிடுது. ஆராதனை என்பது நீ பாடி பெறுகிறதல்ல விடுதலை, நீ சகிக்கிறதை கண்டு கர்த்தர் நாவிலே புது பாட்டை வைக்கிறார். அந்த நேரத்துலையும் என் பிள்ளைய சகிக்கிறான் ஐயா, அவன் என்னை புகழ்ந்து பாட நான் கிருபை பாராட்டுகிறேன்னு கர்த்தர் வைக்கிற வார்த்தை தான் அந்த ஆராதனை பாடல். நான் எழுதின பாட்டெல்லாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில தான் எனக்கு கர்த்தர் இந்த பாட்டை கொடுத்தார். சாட்சி சொல்கிறேன் நான், பாட்டு ப்ரமோட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, சொல்கிறேன். உங்களுக்கு நினைக்க மாட்டீங்கன்னு தெரியும், சொல்கிறேன். கடுமையான பள்ளத்தாக்கில் தான். அப்போ தான் பார்த்துங்க, அவங்க ஆடி பாடி அந்த தேவனை துதித்து புகழ்ந்து பாடின பிறகு அஸ்திபாரமே குலுங்குச்சு. இப்போ முதல்ல அவன் குலுங்கணும் நான் பண்ணுற செபத்தில் அப்படின்னு நான் நினச்சி.